நச்சையும் மூர்ச்சையாக்கும் நல்இனிய நனிமொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல் தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்க்கணக்கில் முதுமொழிக்காஞ்சி, Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் 9, நல்கூர்ந்த 10. Chapter 9, The 10 Desperate Happenings. ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் முறையில் அரசன் நாடு நல்கூர்ந்தன்று. முதுமொழி 81. ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் முறையில் அரசன் நாடு நல்கூர்ந்தன்று. அலைகள் ஒலிக்கக்கூடிய கடல்களால் சூழப்பெற்ற மக்களால் நீதியின் பாதையிலிருந்து விலகி முறையில்லாமல் தவறுதலாக அரசாளப்படும் நாடு வறுமையில் சிக்கி சீரழிந்துவிடும். People who are surrounded by seas and oceans by them, if a country is ruled injustice by the violation of rules, it will be caught by the poverty and suffer from sorrows.